இங்கே இருங்கங்க, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயங்க, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம். சிக்கன் குழம்புக்கு இது நல்லா வணங்கணும். வதங்கிட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மிளகு, ஜீரகம் அம்மியில் நான் ஊற்றி வச்சுருக்கோம்ல, அது போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு. நல்லா வதங்கின பிறகு தக்காளிங்க, 2 தக்காளி, குட்டி தக்காளி 2 தக்காளி. அப்புறம் கோழி குழம்புக்கு புளிப்பே இதுதானே, குட்டி குட்டி தக்காளி 2 தக்காளி. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ சிக்கனை போடணும். நல்லா சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணிடணுங்க. நல்லா ஒரு 6-7 தடவையாச்சும் சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணக்குள்ளே, சிக்கனை சுத்தம் பண்ணக்குள்ளே என்ன பண்ணணுன்னா, நல்லா மஞ்சளை போட்டு பிரட்டிட்டு அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிங்கன்னா இந்த கவுச்சே வராது, கவுச்சி ஸ்மெல் அடிக்காது. அப்புறம் கழனி தண்ணி, ஃபஸ்ட்டு தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியில் செத்த போட்டோம்னா கவுச்சி அடிக்காது. அப்படிலாம் கழுவிட்டு, நல்லா கழுவிட்டு சுத்தமாக சமைக்கணும். அதான் கவுச்சி இருக்காது. இப்போ வந்து மஞ்சள் போட்டுக்கணுங்க. மஞ்சள் இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் இது மட்டன் மசாலா கொஞ்சங்க. மட்டன்னா சிக்கன் மசாலா கொஞ்சம், பட்டை கிட்டையெல்லாம் போட்டு அரைப்போம்ல, அந்த மசாலா கொஞ்சம் இதை போட்டு வதக்கி நல்லா வதக்கிக்கணும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுங்க, ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு, உப்பு, கல் உப்பு வதக்கக்குள்ளே போட்டிங்கன்னா சிக்கன் நல்லா வதங்கும். நல்லா வதக்கணுங்க. பாருங்க, இப்போ நல்லா வதங்கிட்டா கழனி தண்ணி இருக்குது பாருங்க, இந்த கழனி தண்ணி ஊற்றோம். இப்போ நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து நல்லா கறி வேகணுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. சிக்கன் குழம்பு கொதிக்க போகுது, கொதிக்கட்டும். சிக்கன் குழம்பு கொதிக்குது பாருங்க, நல்லா எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்கா? சும்மா தக்க தக்க தக்கன்னு மின்னுது இல்லைங்க குழம்பு. சூப்பரான கோழி குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் 65. அதுக்கு வந்து மிளகு ஜீரகம் அம்மியில் நவுத்தி வச்சுருக்கேங்க. மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
நீ தானே நம்பிட்டு பேச வைக்கிற.
மசாலா போட்டாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டேன். மஞ்சள் தூள், சால்ட்டு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, ஜீரகம், மஞ்சள், உப்பு போட்டு நல்லா இது பண்ணிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இப்படி பசைஞ்சு பசைஞ்சு அமுக்கி வச்சிடணும். பாருங்க, சிக்கன் 65. சிக்கன் 65ங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலைங்க. என்னடா அது எல்லாத்துக்கும் கருவேப்பிலை சேர்க்குறேன்னு பார்க்குறீங்களா? ஆனால் ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் 65 ரெடி ஆகிட்டு பாருங்கள். என்னடா அது கொஞ்சோண்டு எண்ணெயில் அப்படி போட்டு எடுக்கிறேங்கிறீங்களா? அந்த எண்ணெய் வேஸ்ட்டாகுங்க, மறுநாள் வந்து யூஸ் பண்ணவும் முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெண்டு ரெண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்குவேன். என்ன அந்த எண்ணெய் வேஸ்ட்டு, அதை சாப்பிடவும் கூடாது. ஏதோ மறுநாள் ஏதோ வறுவலில் சேர்க்கலாம், அது அது நல்லது இல்லைல்ல, அதனால் அப்படி இது பண்ணுறது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டாக வறுத்துக்குவேன் நான்.
இங்கே இருங்க, கோழி குழம்பு ரெடி. இப்படி சும்மா தக்க தக்கன்னு இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? அருமையான கோழி குழம்பு பாருங்கள். சிக்கன் 65 எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிக்கன் 65 அருமையாக இருக்கா? சுட சுட சாதம். இவ்வளோ தாங்க எங்கள் வீட்டு கோழி குழம்பு. வாங்க சாப்பிட்லாம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டை தட்டி விடுங்க. அம்மா பாய்.